எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு அடுப்பங்கரையில் என்ன டிஷ் பார்க்குறோம்னா, குட்டீஸுகளாக இருக்கட்டும் வயசானவங்களாக இருக்கட்டும், இந்த பொருள் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க கிடைக்கும். இது நொங்கு. இந்த நொங்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கும். இதை வந்து நம்ம வாங்கி பயன்படுத்திக்கணும் நம்ம உடம்புக்காக. இப்போ வந்து இதை என்ன செய்யணும், கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்குறோங்க. அதை வந்து இந்த மிக்சியில் போட்டுடலாம். கொஞ்சம் ஜீனி போட்டுடலாம். அரைச்சிக்கலாங்க. ஜீனியும் இந்த நொங்கையும் போட்டுருக்கோம். ஒரு அடி அரைச்சிக்கலாம். இப்போ ஏலக்காயை தட்டிக்கலாங்க. இப்போ இதில் உரிச்சு போட்டுருக்குறோங்க நொங்கு. இப்போ அரைச்சதையும் இதில் போட்டுடலாம். இப்போ பாதாம் பருப்பு துருவி வச்சுருக்குறோங்க, அதையும் நம்ம போட்டுடலாம். இப்போ நொங்கு கொஞ்சம் நொங்கு அடித்து போட்டோம், கொஞ்சம் நொங்கு கொஞ்சம் தூள் பண்ணி போட்டோம். அப்புறம் ஜீனி போட்டு அடித்து போட்டிருக்கோம். நொங்கோட ஜீனி போட்டு அடித்து போட்டிருக்கோம். பால் 2 டம்ளர் ஊற்றிருக்கோம். பாதாம் பருப்பு நம்ம துருவி பாதாம் பிசின் போட்டிருக்கோம்.
பாதாம் பிசின்.
பாதாம் பருப்பு துருவி போட்டிருக்கோம். ஏலக்காய் நுணுக்கி போட்டிருக்கிறோம்.
அடுப்பே இல்லாமல் சூப்பர்.
அடுப்பே இல்லாமல் நம்ம வந்து இதை செய்திருக்கோம். இதில் உங்களுக்கு பால் பிடிக்கலைன்னா தேங்காய் பாலும் ஊற்றி செய்யலாங்க.
ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தருணம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த நொங்கு கிடைக்கும். இந்த தருணம் நம்ம குட்டீஸுகளுக்கும் வயசானவங்களுக்கும் நம்மளும் எல்லாமே சாப்பிடலாம். இதை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் இதை செய்து கொடுங்க. என் பேரன் பேத்திகளுக்காட்டம் தான் உங்களோட பேரன் பேத்திகளுக்கும் நான் சொல்கிறேங்க, அன்போடு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து இந்த வெயிலில் நல்லாயிருக்கும் சாப்பிட, ஆனால் உடலுக்கு சரி இருக்காது இல்லைங்களா? அதனால நீங்கள் இந்த நொங்கை வாங்கி இப்படி செய்து கொடுங்களேன், அம்மா அற்புதமாக இருக்குமா, அம்மா அற்புதமாக இருக்குமா, எப்படிம்மா செய்தீங்க, சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகிழ்ச்சி வந்து எங்கெங்கே கிடைக்கும்? குட்டீஸ்களுக்கு இப்படி செய்து கொடுத்தா தான் கிடைக்கும் இல்லைங்களா? இதை வந்து டம்ளரில் ஊற்றி குடிக்கலாங்க. வந்து டம்ளர் எல்லாம் கண்ணாடி டம்ளர் தாங்க எடுத்து வச்சுருக்கோம். இதை எல்லாத்தையும் அந்த ஏலக்கானுடைய வாசமும் அந்த பாதாம் பிசின் போட்டிருக்கோம்லங்க, அதுவும் அந்த பாதாம் பருப்பு துருவி போட்டிருக்குறோங்க, எல்லாமே நல்ல நல்ல பொருளாக போட்டிருக்கோம். அப்போ குட்டீஸுங்க விரும்பி சாப்பிடுவாங்க சரிங்களா? நம்மளும் இந்த வெயில் காலத்தில் வந்து கிச்சனில் கொஞ்சம் நேரம் கூட நிற்க முடியலங்க. அப்போ நம்ம வந்து இதை சாப்பிட்டுட்டு இந்த பாதாம் பருப்பு கொஞ்சம் போட்டு விட்றீங்க மேலே.
குட்டீஸுகளா, இந்த அம்மாச்சியாக நினச்சாலும் சரி, அப்பத்தாவாக நினச்சாலும் சரி, ஆச்சியாக நினச்சாலும் சரி, இந்த ஆச்சி உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அம்மா போட்டு கொடுக்குறத சந்தோஷமாக சாப்பிடுங்க. வயிறும் மனசும் குளு குளுன்னு இருக்கும். உங்கள் மனசு நீங்கள் குடிச்சிங்கன்னா அம்மாவோட மனசும் சந்தோஷம் அடையும் இல்லைங்களா? அதனால் எல்லாமே இதை சாப்பிடலாம். குட்டீஸுக தான் சாப்பிடணும் இல்லை, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்குள்ள இதை செய்து சாப்பிடலாம். அம்மா நல்லா சூப்பர் சூப்பராக போட்டு தர்றாங்க, வேணான்னு சொல்லாமல் சாப்பிடுங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.